வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah cars பாக்குற எல்லாருக்குமே நல்லா இருக்கணும். நீங்க நல்லா இருந்தா நாங்களும் நல்லா இருப்போம். Bismillah cars இருக்கிற இடம் வேலூர்ல இருந்து tiruvannamalai போறோட Santhavasal. சந்தவாசல்ல டாக்டர் சித்திக் பேரோட Bismillah cars மட்டும் தான் நம்மளுது, வேற எதுவும் நம்மளுது இல்லைங்க. நம்பி வந்தா நல்ல பொருள் கொடுப்போம். போன வாரம் மட்டும் பதினாறு வண்டி கொடுத்தேங்க. பதினாறு வண்டி சோல்ட் அவுட் கொடுத்தேன் ஒரே வாரத்துல. நம்பி வராங்க, நல்லா கொடுக்குறேன். ஷாப் வீடியோல போய் எனக்கு இருட்டாயிடுச்சுன்னு இப்ப சிங்கிள் சிங்கிளா வீடியோ போடுறேன். இது பாருங்க, டாடா இண்டிகா பக்கா கண்டிஷனுக்கு ஆல்ரெடி நம்மள்ட்ட பாருங்க இருக்கு, நிறைய வண்டி இருக்கு. சிங்கிள் ஓனர்ல இனோவா இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா விஸ்டா இருக்குங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா டாடா ஜஸ்ட் இருக்கு. அப்புறம் சுமோ இருக்கு. சுமோ வீடியோ இருக்கு, போயின்னு இருக்கு. சுமோவை பாருங்க பாருங்க ஈகோ இருக்குங்க, டாப்பா இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா ஆல்டோ இருக்கு. அடுத்த வீடியோ ஆல்டோ பிடிக்க போறேன். இந்த சுமோ தங்கம் மாரி இருக்கு. அடுத்தது நம்மள்ட்ட இன்னொரு ஈகோ இருக்குங்க. அடுத்தது இனோவா இன்னொன்னு இருக்கு. ரெனால்ட் டஸ்டர் இருக்குங்க, சூப்பரா இருக்கு. லோ பட்ஜெட்ல சாண்டர் இருக்குங்க. எல்லாமே அப்டேட் பண்றேன். இப்ப இண்டிகா காமிக்கிறேன், தெளிவா இருக்கும், எல்லாமே கொடுப்போம். ஆனா இந்த இனோவா இந்த இனோவா மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சப்ஸ்கிரைபரு ஒரு வைரம் மாரி இருக்கு, வைரம் பாஞ்ச கட்ட மாரி இருக்கு. நாகூர் வரைக்கும் போய் வந்தேன். எட்நூத்தி நாற்பது எட்நூறு கிலோமீட்டர் நாலாயிரத்தி முந்நூறு ரூபாய் டீசல் தான் ஆயிடுச்சு. பதினஞ்சு கொடுக்குதுங்க என் கணக்குல. எத்தனை போவாங்களோ அவ்வளோ மைலேஜ் கொடுக்கும். நீங்க செக் பண்ணி பாருங்க, பக்காவா இருக்கு. இப்போ டாடா இண்டிகா காமிக்கிறேன், தெளிவா இருக்கும் வண்டி, பக்கா கண்டிஷன்ல இருக்குங்க. வண்டி பாருங்க, சூப்பரா இருக்கு. ரெண்டாயிரத்தி பாஞ்சா பதினாலா இல்ல, ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினேழு சிஆர் ஃபோர் இன்ஜின் கிடையாது, டிடி இன்ஜின் தான் கொடுப்போம். டிடி இன்ஜின் வண்டி தானே நாங்க நிக்க வைப்போம். ஆயில் போக அடிக்காதீங்க. அடிக்கிற வண்டி ஆபீஸ்க்குள்ள வருமா? உங்களுக்கே தெரியும், வராதுன்னு நான் சொல்லணும்னே அவசியம் இல்லை. சுத்தமா இருக்கும். ஏசிலாம் ஃபுல் கூலிங்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுங்க, முப்பத்தி ரெண்டு வரைக்கும் எஃப்சி வந்துடும். இன்சூரன்ஸும் இந்த வருஷம் ஃபுல்லா இருக்கு. முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இன்சூரன்ஸ் வந்துடும். டிடிஐ இன்ஜின், டயர்ல இருந்து பாடியில இருந்து டென்ட் கிராச்சஸ் எதுவுமே இருக்காது. நல்ல பொருள். கஸ்டமர் கேக்குறாருங்க, ரெண்டு இருபது வரைக்கும் கேட்டுருக்காரு. ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேக்குறாரு. வாங்க, ரெண்டை வச்சு வாங்கி தரேன். ஒன்னு தொண்ணூத்தஞ்சுக்கு இந்த வண்டி முடிச்சு தரேன். பக்கா இருக்கு. பதினேழுங்க, முப்பத்தி ரெண்டு இருக்கும், நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை. ஒன்னு தொண்ணூத்தஞ்சுக்கு முடிச்சு தரேன். ரெண்டாயிரத்தி பதினேழு இண்டிகா. இப்போ இன்ஜினை காமிக்கிறேன், ஸ்டார்ட் பண்ணி பாத்துங்க. அடிக்காது, அடிக்கலனா தான் நம்ம கொடுப்போம். என் வாய்ஸே கொஞ்சம் டல்லா தான் இருக்கும், கொஞ்சம் ஃபீவர் எனக்கு, உடம்பு சரியில்லை, அதனால கொஞ்சம் டல்லா தான் பேசினுக்கேன். ஆயில் அடிக்கிற வண்டி வராதுங்க. ரேடியேட்டர் ஓப்பன் பண்ணியாச்சு, ஸ்டிக்கர் எடுத்தாச்சு, சுத்தமா இருக்கணும். எல்லாம் தரமாட்டேன், பக்கா கண்டிஷனுங்க. இதை கை வச்சு காமிக்கிறேன் பாருங்க, விரலை பாத்துங்க. ஆயில் போக அடிக்காது. ரேஸ் பண்ணி இருக்க, ரேஸ் பண்ணுவா, நல்லா பண்ணு, என் மக்களுக்கு தெரியணும்னா நல்லா பண்ணு, நல்லா உணவு பண்ணுப்பா. சுத்தமா அடிக்காதுங்க. அடிக்கிற வண்டி ஆபீஸ்க்குள்ள வராது. உணவு வைக்கிறேன், ரேஸ் பண்ணுவா, நல்லா பண்ணு. ஆயில புகை தள்ளாதே, பாத்துங்க, சுத்தமா இருக்கும். ரேடியேட்டர் பாருங்க, ரேஸ் பண்ணுவா, பாருங்க, சர்க்கஷன் கிளீனா இருக்கு. ரேடியேட்டர்ல ஃபுல்லா ஊத்தியே காமிக்கிறேன். நல்ல பொருள் கொடுப்போம், தெளிவா தான் கொடுக்குறேன், தெளிவு இல்லைனா கொடுக்க மாட்டேன். நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்து போங்க. வண்டி பாருங்க, தெளிவா இருக்குங்க. ஒயிட் கலர் வண்டி சுத்தமா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுலாம் இப்போ கிடைக்கிறது இல்லைங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு வண்டி பக்காவா இருக்கு. டயர்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். பாடியும் தெளிவா இருக்கும். ஒரு நல்ல பட்ஜெட் தான், தாராளமா எடுக்கலாம். டாப்லாம் பாருங்க, கிளீனா இருக்கும். வண்டி நல்லா இருக்குங்க, மிஸ் பண்ணாதீங்க. கிலோமீட்டர் ரொம்ப கம்மி ஒன்று தாங்க இந்த வண்டி. அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்கு. செட்டுலாம் நல்லா ஒர்க்கிங்கு, நீட்டா இருக்கு. வண்டி பக்கா கண்டிஷன் இருக்கு. இதை பாருங்க, இதை ஒரு பிச்சு காமிக்கிறேன். அந்த ஒரிஜினாலிட்டி இருக்கணும், அந்த பஞ்சிங் இருக்கணுங்க. ஒரு ஒரு வண்டிலையும் நான் கொடுக்குற வண்டியில அதை தெரியுதுங்களா, இதே மாதிரி பஞ்சிங் ஃபுல்லாவே இருக்குது. இதுலயும் நீட்டா அந்த பஞ்சிங்கோட இருந்தாதான் கொடுப்பேன், இல்லைன்னா நான் விற்க வைக்க மாட்டேன். ஏன்னா நிற்கவே வைக்க மாட்டேங்க. லட்ச ரூபாய் லாபம் வந்தனாலும் நல்லா இல்லாத பொருளை நான் நிற்க வைக்க மாட்டேன். கிளீனா இருக்கணும், பக்கா கண்டிஷன் இருக்கும். ஒரு தெளிவான வண்டிங்க, நல்லா இருக்கு. டாடா இண்டிகா. இது பேக் சைடும் காமிக்கிறேன், ரெண்டு பக்கமா பாத்துருங்க. சுத்தமா இருந்தா தான் நிற்க வைப்போம். தெளிவா இருக்கு. இண்டிகா போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, போட்ட வண்டிலாம் கொடுத்துட்டேன். ரெண்டாயிரத்தி பதினேழு வந்திருக்குங்க, தாராளமா எடுக்கலாம். நல்லா இருக்கிற பொருள். Bismillah Cars நம்பி வாங்க. தெளிவான வண்டி. இதை டிக்கியம் காமிக்கிறேங்க, தெளிவா இருக்குது. பேக் சைடும் பாருங்க, சுத்தமா இருக்கும். நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்து போங்க. Bismillah Cars நம்பி வரவங்க நிறைய பேர், நிறைய பேர் விற்கலன்னு கத்தின்னு கிடக்குறாங்க. நம்மளாம் அப்படி இல்லை, போட்டா உடனே விற்கிற ஆளு. நேர்ல வந்து பாருங்க, தெளிவா இருக்கும். நல்ல பொருள், மிஸ் பண்ணாதீங்க. பக்கா கண்டிஷனுங்க. எல்லாமே இன்ஜின்ல இருந்து உங்களுக்கு எல்லாமே ரப்பர் பிடிங்ல இருந்து எல்லாமே காமிச்சிட்டேன். எவ்வளவு ரேஸ் பண்ணாலும் ஆயில் அடிக்கல. உங்க ஊர்ல கூட போய் பண்ணுங்க, அடிக்காது. நம்பி வரவங்க நல்ல பொருள் கொடுப்போம். டாடா இண்டிகா ஒரு ஒண்ணு தொண்ணூத்தஞ்சு இருக்கும் பேசி வாங்கி தரேன். ரெண்டாயிரத்தி பதினேழு பக்காவா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. ஏசிலாம் வேற லெவலு. அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடுனது, இருபத்தி மூணு கொடுக்குது மைலேஜ். எஃப்சி முப்பத்தி ரெண்டு இருக்கும் வந்துட்டு. இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்கு இந்த வருஷம் ஃபுல்லா. வீடியோ பார்த்து நிறைய பேர் வரீங்க, நிறைய பேர் வாங்க, நல்ல பொருள் கொடுக்குறோம். வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.